நம்ம மைண்டும் சோலும் ஒன்றா தான் ட்ராவல் ஆகும். ஸோ இப்போ நம்ம பிரிஞ்சு போகிறோன்றோம்ல, அந்த உடம்பு மாத்திரம் தான் பிரியுது, மைண்டும் சோலும் ஒன்றா தான் இருக்கும். ஸோ ஒரு சில பேருக்கு என்ன ஆகும், போன ஜென்மத்தில் இருக்கிற இது வந்து லீக் ஆகிடும். லீக் ஆகி என்ன பண்ணும், இந்த ஜென்மத்தில் இருக்கிற தாட்ஸில் அது வந்து டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிக்கும். சில பேருக்கு ஒரு ட்ரீம் மாதிரி வரும், சில பேருக்கு ரொம்ப ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இதனால நிறைய பேருக்கு இந்த ஹெல்த் ரிலேட்டட் விஷயமும் நிறைய பேருக்கு நடக்கும். ஏன் உடம்பு வந்து டிஸ்டர்ப் ஆகுது? இப்போ இந்த மைண்டில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், இந்த சோலோட கனெக்ட் ஆயிருக்கும், அதுக்கு கிளாரிட்டி கிடைக்கிற வரைக்கும் அது டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து சயின்டிஃபிக் இல்லைன்னு சொல்லவும் முடியாது, ஏன்னா கண்டிப்பாக இது பியூர் சயின்டிஃபிக் தான்.
Health Talks வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா Vetrivel chiropractic and varmam health சென்டர்ல இருந்து டாக்டர் சுந்தரேஸ்வரன் தான் இருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
சந்தோஷ் சார், உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி. நான் வரும்போது முன்னாடி உங்களோட போர்டில் பார்த்தேன், பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க போட்டிருந்தீங்க. ஆக்சுவலி அப்படின்னா என்ன, இதுக்கும் மெடிக்கலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
இப்போது பாஸ்ட் லைஃப் ரிக்ரெஷன்னு எடுத்தீங்கன்னாக்கா நம்ம முன் ஜென்மத்தில் இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. இது வந்து டோட்டலி நியூவாக இருக்கும், ஆனால் இது மெடிக்கலி சம்மந்தப்பட்டது தான். இது எப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வர்மத்தில் ஆல்ரெடி இதோட குறிப்பு இருக்குது, வர்மத்தில் இது இருக்குது. ப்ளஸ் இப்போ சயின்டிஃபிக்காக பார்த்தோம்னா டாக்டர் பிரெயின் வேவ் சொல்லிட்டு யூஎஸில் சைக்ராட்டிஸ்ட், அவர் வந்து இதை ஆராய்ச்சி பண்ணி இதை பற்றி நிறைய ஒரு புக்ஸ் எல்லாம் போட்டிருக்காரு. மெனி லைஃப்ஸ் மெனி பாடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய புக்ஸ் இருக்குது. ஸோ நம்ம உடம்புக்கும் ஆத்மாக்கும் சம்மந்தம் இருக்கிற விஷயந்தான் இந்த ட்ரீட்மெண்ட். இது ஒரு ட்ரீட்மெண்ட்னாவே சொல்லலாம். இப்போது நிறைய பேருக்கு பார்த்தோம்னா நம்ம பாஸ்ட் லைஃப், இப்போ எப்படி பாஸ்ட் லைஃப் நம்ம கனெக்ட் பண்ணுறோம்னாக்கா நம்ம மைண்டும் சோலும் ஒன்றா தான் ட்ராவல் ஆகும். ஸோ இப்போ நம்ம பிரிஞ்சு போகிறோன்றோம்ல, அந்த உடம்பு மாத்திரம் தான் பிரியுது, மைண்டும் சோலும் ஒன்றா தான் இருக்கும். ஸோ அது எப்போதுமே ஒன்றா தான் ட்ராவல் பண்ணும். ஸோ இப்போ முன் ஜென்மத்தில் நடந்த சில விஷயங்கள் இப்போது பார்த்தோம்னா, குறிப்பிட்டு பார்த்தோம்னாக்கா ஒரு சோகமான, அதிகம் சோகமான விஷயம் அங்கே ஆங்கர் ஆகிடும். அதே மாதிரி ரொம்ப சந்தோஷமான விஷயமும் ஆங்கர் ஆகிடும். ஸோ இது இது மாதிரி ஆங்கர் ஆகின்னு வந்துட்டு இருக்கும். இப்போ என்ன எப்படி இதை சொல்கிறோம்னாக்கா, இதெல்லாம் சோல் டச்சிங் ஈவெண்ட் சொல்லுவோம். இப்போ எப்போ நம்ம மனசை தொடுதோ ஒரு விஷயம், நம்ம கண்ணீர் வந்துடும். அந்த மாதிரி ஏதோ ரொம்ப சோலோட கனெக்ட் எப்போ ஆகிறோமோ நம்ம அப்போ தான் அந்த உணர்வு வந்து நமக்கு டீப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உணர்வுகளெல்லாம் நம்ம இது வந்து ஆங்கர் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி வச்சிரும். ஸோ ஒரு சில பேருக்கு என்ன ஆகும், போன ஜென்மத்தில் இருக்கிற இது வந்து லீக் ஆகிடும். லீக் ஆகி என்ன பண்ணும், இந்த ஜென்மத்தில் இருக்கிற தாட்ஸில் அது வந்து டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிக்கும். சில பேருக்கு ஒரு ட்ரீம் மாதிரி வரும், சில பேருக்கு ரொம்ப ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இதனால நிறைய பேருக்கு இந்த ஹெல்த் ரிலேட்டட் விஷயமும் நிறைய பேருக்கு நடக்கும். ஸோ இதெல்லாம் வந்து சயின்டிஃபிக் இல்லைன்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா கண்டிப்பாக இது பியூர் சயின்டிஃபிக் தான். ஏன்னா நம் இது வந்து pure psychiatry, hypnosis, self hypnosis பண்ணி தான் நம்ம இதை சரி பண்ணுறோம். ஸோ இதில் என்ன நடக்கும்னாக்கா, நம்ம மை மைண்டோட ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அன்கான்ஷியஸ் மைண்ட், இந்த பக்கம் கான்ஷியஸ் மைண்ட். ஸோ இது ரெண்டுக்கும் நடுவில் அவங்கள சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். இப்போ சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் அந்த அன்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கிற ரெக்கார்டிங்ஸ் என்ன இருக்கோ அதை நம்ம ஸ்டடி பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு கைடிங், இது வந்து செல்ஃப் ஹிப்னோசிஸ், அவங்கள ஹிப்னோடைஸ் பண்ணிட்டு அவங்கள இந்த சப்கான்ஷியஸ் லெவலில் எடுத்துகிட்டு வருவோம், இந்த மிடில் லெவலில். அப்போ அப்போ அவங்களால அதை உணர முடியும். சி ஏன் மைண்டு, ஏன் உடம்பு வந்து டிஸ்டர்ப் ஆகுது? இப்போ இந்த மைண்டில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், இந்த சோலோட கனெக்ட் ஆகிருக்கும், அதுக்கு கிளாரிட்டி கிடைக்கிற வரைக்கும் அது டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். இதர் அதுக்கு கிளாரிட்டி கிடைச்சிடணும். இப்போ ஏதோ ஒரு யோஜனை நமக்கு வந்துட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த யோஜனை நமக்கு கிளியர் ஆகிற வரைக்கும் அது நம்மளை விடாது. ஏதாவது ஒன்று திரும்ப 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 நம்மளை தூண்டிகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் டிஸ்கனெக்ட் பண்ணுறதுக்கு தான் இதை நம்ம யூஸ் பண்ணுறோம். இது வந்து ரொம்ப சால்வே பண்ண முடியாத நிறைய பிரச்சனைகள்லாம் இதில் கண்டிப்பாக நல்ல ஒரு தீர்வு கொடுக்க முடியும்.
ஸோ அதே மாதிரி இப்போ ஒருத்தர் வராரு உங்ககிட்ட, இப்போ எனக்கு வந்து என்னோட பாஸ்ட் லைஃப் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற போது நீங்கள் எந்த மெத்தடை வச்சு நீங்கள் அந்த பாஸ்ட் லைஃப்பை தெரிஞ்சுக்கிறீங்க, அணுகுறீங்க?
இப்போ இது எல்லாருக்கும் வரும்னு சொல்ல முடியாது.
ம்.
இது இப்போ குறிப்பிட்ட சில பேருக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறவங்களுக்கு தான் இது ரொம்ப வேகம் ஒர்க் ஆகும். இது எல்லாருக்கும் வரும்னு சொல்ல முடியாது. சில பேர் அப்படியே தூங்கிடுவாங்க, சில பேருக்கு எதுவுமே தெரியாது, எதுவுமே அந்த கனெக்ஷன் அந்த மாதிரி இல்லைனாக்கா அவங்க சில பேர் தூங்கிடுவாங்க அப்படியே.
ஓகே.
ஸோ இதுக்கு கனெக்ஷன் இருக்கணும். அந்த இதை நம்ம ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட பேசி அவங்களுக்கு என்ன இருக்குது விஷயம் எல்லாம் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் இதை ட்ரீட்மெண்ட் ஆரம்பிப்போம். ஸோ இது பாஸ்டில் ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, என்கிட்ட ஒரு நிறைய பேர் வந்திருக்காங்க. அதில் குறிப்பிட்ட இந்த லேடி ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ என்கிட்ட அவங்களுக்கு உடம்புல ரொம்ப பெயின், நியர்லி ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன பண்ணாலும் சரியாகல, மெடிசன்ஸ் ஒர்க் ஆகாது, எதுவுமே அவங்களுக்கு ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, லைஃபே ஒரு நிம்மதியே இல்லாத மாதிரி இருந்தது.
சாட்டிஸ்ஃபையே இல்லை.
ஸோ அப்போ அவங்க வந்தாங்க ஃபஸ்ட்டு. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு கைரோப்ராக்டிக்கு, இந்த அலைன்மெண்ட்டு, varmam எல்லாம் பண்ணேன். எல்லாம் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு தான் அவங்களால ஒரு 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 டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. பட் அவங்களுக்கு அப்படியே இருந்தது. ஸோ அவங்க அப்போ சொன்னாங்க, எனக்கு இந்த மாதிரி ட்ரீம்ஸ் எல்லாம் வரும், இந்த மாதிரி எல்லாம் வரும். அப்போது நம்ம இமீடியட்டாக ஓ இது பாஸ்ட் லைஃபோட கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரிக்ரெஸ் பண்ணணும். அவங்க பாஸ்ட் லைஃப் போய் பார்க்கும்போது அவங்களோட மூணு ஜென்மத்துக்கு போக முடிஞ்சுது. ஸோ இது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இது சில பேர் இதாக நினச்சிப்பாங்க, பட் கண்டிப்பாக மூணு ஜென்மத்துக்கு அவங்க போக முடிஞ்சது. ஸோ அவங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைன்னு பார்த்தோம்னா, முதல்ல இருந்த பிரச்சனை வந்து அவங்களுக்கு உடம்பு வந்து இப்படியே டைட்டாக இருக்கும். என்ன பண்ணாலும் அது ரிலீஸ் ஆகாது. இப்போ ரிலீஸ் ஆச்சுனாலும் திரும்ப கொஞ்ச நேரத்தில் இப்படி டைட் ஆகிடும். அதுதான் அவங்க பிரச்சனை. அதனால என்ன, அவங்க மூச்சு முட்டும், மூச்சு விட முடியாது. என்ன எல்லாமோ பண்ணி பார்த்துருக்காங்க, ஆனாலும் அவங்களால மூச்சு முட்டும், அந்த மூச்சு விடுற பிரச்சனை கண்டினியூஸாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஃபுட்டு, இப்போ சப்போஸ் மஷ்ரூம் அந்த மாதிரி ஒரு சில ஐட்டம், இந்த கடலைக்காய் எதனா ஒன்று ஃபுட்டில் ஏதாவது இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கு அலர்ஜி வந்துடும், மூஞ்சியெல்லாம் வீங்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி ஒரு அலர்ஜிக் கண்டிஷன். ஸோ இது அவங்களுக்கு தொடர்ந்து ஏதாவது ஒரு ஃபார்மில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மூணு சம்மந்தப்பட்டு அவங்களுக்கு இருந்தது. அப்போ நம்ம ரிக்ரெஸ் பண்ணும்போது நம்ம இந்த ஃபஸ்ட்டு லைஃப் பார்க்கும்போது அவங்களோட இறப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதில் கட்டி அவங்கள உடம்பு ஃபுல்லாக கட்டிட்டு ஒரு தேரில் இழுத்துட்டு போயிருக்காங்க. அந்த ஜென்மத்தில் அவங்க அப்படி இறந்துருக்காங்க. அதனால அவங்களுக்கு அந்த பாடி வந்து ஃபுல்லாக அப்படியே டைட்டாக லாக் ஆயிடுச்சு. அதே இன்னொரு ஜென்மத்துக்கு போய் பார்க்கும்போது அதில் இருக்கிற விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது அதில் இருக்கிற இறப்பு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபயர் வந்து இறந்துருக்காங்க. ஃபுல் ஃபயரில் ஃபுல் மூ மூச்சு முட்டி இறந்துருக்காங்க. ஸோ அதுவும் நம்ம கிளாரிட்டி பண்ணணும். அதே இன்னொரு லைஃப் பார்த்தோம்னா அவங்கள பாய்சன் கொடுத்து சாவடிச்சிருக்காங்க. ஸோ பாய்சன் கொடுத்து சாவடிக்கும் போது அந்த பாய்சனோட ரெசிடியூஸ் இன்னும் லைஃப்பில் இருக்குது. அதனால தான் அவங்களுக்கு இப்போ சில சாப்பாடெல்லாம் சாப்பிட்டாக்கா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த அந்த பாஸ்ட் லைஃப்பில் இருக்கும்போதே அதை ரிக்ரெஸ் பண்ணிடுவோம். அவங்களுக்கு அதை புரிய வச்சிருவோம், இந்த மாதிரி ஆயிருக்கு, இதுதான் உங்கள் காரணம், இதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இதெல்லாம் நம்ம ஹீல் பண்ணிடலாம், இதனால இதுக்கும் உங்களை இந்த ப்ரெசென்ட் லைஃபுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அந்த மாதிரி அதை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணி விடும்போது என்ன ஆகும், அவங்க நார்மல் லைஃப்க்கு வந்துடுவாங்க. ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் இதை மூணும் நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நார்மல் ட்ரீட்மெண்ட், நார்மல் இதுக்கு வரும்போது, நார்மல் கண்டிஷன் வரும்போது அவங்க டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணாங்க. ஸோ இதுக்கு முன்னால் அவங்களால எங்கேயும் ஹோட்டலில் சாப்பிட முடியாது, எங்கேயுமே வெளில சாப்பிட்டாலே அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்துடும், மூஞ்சி வீங்கிறது. ஸோ அன்னைக்கு நியர் நியர்லி இந்த ட்ரீட்மெண்ட் முடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் ஆச்சு. ஸோ மூணு ஹவர் ஆகிட்டு அவங்க சரி வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு வழியில் ஹோட்டலில் சாப்பிட்ருக்காங்க. பசின்னு சொல்லிட்டு ஹோட்டலில் சாப்பிட்ருக்காங்க. ஆனால் அவங்க பயந்துனே சாப்பிட்ருக்காங்க, ஹோட்டலில் சாப்பிட்றேன் என்ன ஆகும் தெரியாது. அன்றைக்கி அவங்க தான் சொன்ன பரோட்டாலாம் நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை, அன்றைக்கி சாப்பிட்டேன். பரோட்டா சாப்பிட்டுட்டு போய் எனக்கு என்ன வரப்போகுதோ தெரில அப்படின்னு நினச்சாங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் டே அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா விரிஞ்சு ஒரு மாதிரி உடம்பே ஒரு மாதிரி புத்துணர்ச்சி வந்த மாதிரி இருந்தது. ஸோ இதுக்கு முன்னால் நம்ம பேசியிருந்தோம், நெக்ஸ்ட்டு நீங்கள் நல்லா ஆயிட்டீங்கனாக்கா நம்ம எல்லாம் போய் ஹோட்டலில் போய் ஒரு ஒரு பார்ட்டி மாதிரி கொண்டாடுவோம், ஒரு நல்ல ஒரு ட்ரீட் மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஒரு மூணு நாலு நாள் கழிஞ்சு அவங்களே வந்தாங்க. வந்துட்டு இப்போ நான் டோட்டலி சேஞ்ச் ஆகிருக்கு, எனக்கு ஒரு மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃபீலிங்காக இருக்குது, வாங்க ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நம்ம போய் ஹோட்டலில் எல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். அதில் என்ன இருந்து என்னன்னு கூட தெரியல, எல்லாம் சாப்பிட்டாங்க, இப்போ நிம்மதியாக இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ். இப்போ அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள், இந்த மாதிரி நிறைய வந்திருக்கு. இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, ஒரு லேடி, அவங்களுக்கு வந்து கனவு வரும். கனவுல வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு டெம்பிள், ஒரு பியூட்டிஃபுல் டெம்பிள், அந்த மாதிரி டெம்பிள் இது வரைக்கும் எங்கேயுமே பார்த்ததில்ல. அந்த மாதிரி ஒரு கோவில் தான் அவங்களுக்கு வரும். அந்த கோவிலுக்குள்ளே அவங்க போகிற மாதிரி அந்த மாதிரிலாம் வரும். அப்படியே கட் ஆகிடும். ஆனால் பிட்டு பிட்டாக வரும். சில டைம் அவங்க ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி, ஒரு ஃபயர் வர மாதிரி, அந்த மாதிரிலாம் வரும். ஸோ இது என்னடா இந்த மாதிரி இருக்குது. அவங்க இந்த விஷயத்த நிறைய பேருக்கு என்னென்னா யாருக்கும் சொல்லவும் முடியாது, ஷேர் பண்ணவும் முடியாது. இப்போ ஷேர் பண்ண என்ன நினச்சிப்பாங்க, பைத்தியக்காரன் நினச்சிப்பாங்க. ஸோ இது பேசிக்காக அவங்க உள்ள வரக்கூடிய ஒரு விஷயம், இது அவங்க அவங்களுக்கு மட்டும் தெரியக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் அவங்க இருக்காங்க. அவங்க இந்த கோவிலை தேடி ஃபுல்லாக அலைஞ்சிருக்காங்க சவுத் இந்தியாலாம், எங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோவில் கிடைக்குமான்னு. ஆனால் எங்கேயுமே இல்லை அந்த கோவில். சரின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ரிக்ரெஸ் பண்ணோம். ரிக்ரெஸ் பண்ணும்போது ரொம்ப பழைய ஏதோ விக்ரமாதித்ய ராஜா காலத்துக்கு போனாங்க. அந்த காலத்துக்கு போய் அப்போது அந்த அந்த அதே கோவில் முன்னால் போய் நிற்கிறாங்க. அப்போது நான் சொன்னேன், ஓகே உள்ளே போங்க கோவிலுக்குள்ளே. ஏன்னா ஒரு கைடன்ஸ் இருந்தால் தான் அவங்களால போக முடியும். இப்போ நம்ம தனியாக இருந்தோம்னாக்கா நம்ம அந்த இடத்துல பயந்து நின்றுடுவோம், இல்லை இப்போ என்ன ஆகும் தூங்கிடுவோம். ஸோ இதுக்கு தான் இந்த ஒரு கைடன்ஸ் தேவைப்படும். ஸோ இந்த கைடன்ஸ் நம்ம கொடுக்கும்போது நேராக அவங்கள ஒரு ஒரு ஸ்டேஜாக கூட்டிகிட்டு போய் அதில் என்னெல்லாம் இருக்கோ விஷயம், அவங்களுக்கு அந்த ட்ரீம் கூட என்னெல்லாம் கனெக்ட் ஆகுதோ அது எல்லாத்தையுமே பார்த்தோம். ஸோ அதில் பார்க்கும்போது அந்த கோவில் ரொம்ப பழைய கோவில், ரொம்ப பியூட்டிஃபுல்லான கோவில். அந்த மாதிரி கோவில் இல்லை இப்போது.
அதுவும் பார்த்தோம். அவங்க ஒரு டான்ஸர். ஸோ அவங்க ஒரு பரதநாட்டியம் டான்ஸர். அவங்களுக்கு ஆக்சுவலி பரதநாட்டியம் டான்ஸ் எல்லாம் தெரியாது. ஆனால் அவங்களே இந்த ரெகுலேஷன் பண்ணும்போது இந்த முத்ராஸ் எல்லாம் போடுறாங்க. அவங்களே முத்ராஸ் எல்லாம் போடுறாங்க. ஃபயர் வரும், மழை வேணும்னா மழை வரும். அந்த மாதிரி அவங்க வந்து இப்போது தெய்வ காரியத்துக்கு மட்டும்தான் டான்ஸ் ஆடுவாங்க, வேற விஷயத்துக்கு எதுக்குமே ஆட மாட்டாங்க. இப்போது அவங்க வந்து ராஜாவோட இதில் தான் இருக்காங்க, ஆனால் தெய்வத்துக்கு மட்டும்தான் ஆடுவாங்க. ராஜாக்கு அந்த மாதிரி எதுக்கெல்லாம் ஆட மாட்டாங்க. ஸோ இதில் நடந்த விஷயம் அப்படியே நம்ம போகும்போது நம்ம அப்படி தான் கண்டுபிடிச்சோம். சரி, அங்கே போய் பாருங்கள், இது எந்த இடத்துல இருக்கீங்க, ஏதாவது போர்டு ஏதாவது தெரியுதா, ஏதாவது காயின் பார்த்தாங்க, அந்த காயினில் இந்த மாதிரி எழுதியிருக்கு, அப்படியெல்லாம் பார்த்தா நம்ம கண்டுபிடிச்சது இந்த ராஜாவோட காலம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த லைஃப், இந்த லைஃப்பில் அவங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைன்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு கிணறு கிணறு பார்த்தா ரொம்ப பயம், ஒரு மாதிரி ஏதோ ஒரு ஒரு பதட்டம் மாதிரி வரும். கிணறு பார்த்தா ஒரு மாதிரி பயம். இந்த சடனாக இந்த ஃபயர் எங்கன்னா பார்த்தாக்கா அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஒரு துடிதுடிப்பாகும். ஒரு மாதிரி இந்த ஃபயர் பில்டிங்கில் எதனா ஃபயர் வரா மாதிரி எல்லாம் பார்த்துட்டோம்னாக்கா கொஞ்சம் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுவாங்க. ஸோ அது என்னன்னு பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் ராஜா வந்து அவங்கள ஆட சொல்லிட்டாங்க டான்ஸ். அப்போ அவங்க ஒரு இதில் ஆடிட்டு இருக்காங்க. அப்போ ஆடிட்டு இருக்கும்போது அவங்க நினச்சாங்க கோவிலுக்கு கோவில் விஷயத்துக்கு தான் ஆடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தெரிஞ்சு இந்த ராஜாவோட ஏதோ ஒரு ஃப்ரெண்டு யாரோ வந்திருக்காங்க, அதனால ஆட வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்துட்டு நேராக போய் அந்த கிணத்துல குதிச்சு அவங்க இறந்துட்டாங்க. ஸோ அந்த இம்பேக்ட் தான் அவங்களுக்கு இந்த கிணறு எப்போ பார்த்தாலும் ஒரு இம்பேக்ட் ஆகுது. ஸோ இது எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, இந்த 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 டைனஸ்டி ஏதாவது இருக்கா எல்லாம் பார்த்தோன்னா ஓரளவுக்கு ரொம்ப ரேர் இதில் இன்ஃபர்மேஷன்ஸ் தான் கிடச்சிது. ஆனால் இது வந்து மோஸ்ட்லி நம்ம குமரிக்கண்டம் அதில் இது மோஸ்ட்லி அழிஞ்சு போயிருக்கும். இது அப்படின்னு தான் நமக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா அந்த இடத்துல எதுவுமே நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்கல. ஸோ இது நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு கோல்டு எல்லாம் இருக்கிற கோவில் நமக்கு வேற எங்கேயும் கிடையாது. ஃபுல்லாக கோல்டு தான், ஃபுல் கோல்டில் பண்ணியிருக்கிற கோவில். ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய பேருக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு டோட்டலி புதுசாக இருக்கும். சில பேர் இதை வந்து நம்ப மாட்டாங்க, நம்பாமையும் இருக்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் நம்ம லைஃப் சம்மந்தப்படுது.
கண்டிப்பா நீங்க சொல்லும்போது பாஸ்ட் லைஃப் வந்து சில பேர் நம்ப மாட்டாங்க, கட்டுக்கதைன்னு கூட நினைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு அதை வச்சு போகும்போது இதுக்கும் எப்படி இதுல இதுக்குள்ள எப்படி சயின்ஸ் வருது, இதுக்குள்ள எப்படி சார் மெடிக்கல் வருது, அதை பத்தி நம்ம பேசலாம்.
சரி, இப்போ மெடிக்கல்னு பார்த்தோம்னா நம்ம மைண்டு மைண்டு தான் முக்கியமான காரணம். ஸோ இப்போ மைண்டை எப்படி நமக்கு ஒர்க் ஆகுது? இப்போது மைண்டு வந்து இப்போ ரெண்டு விஷயத்துக்கு மைண்டு நமக்கு ரொம்ப தேவைப்படும். எப்படின்னா பாஸ்ட்டை பற்றி நினைக்கிறதுக்கு மைண்டு தேவை, ஃப்யூச்சரை பற்றி நினைக்கிறதுக்கும் நமக்கு மைண்டு தேவை. இந்த ப்ரெசண்ட்டு சினாரியோவில் இருக்கிறதுக்கு நமக்கு மைண்டு தேவையில்லை. ஸோ இது மாதிரி தான் எல்லாரும் இப்போ இப்போ மைண்டு எப்படி நம்ம மெடிக்கலி செய்கிறோம்னு பார்த்தோம்னா, இப்போ மைண்டை அதிகமாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகும், நம்ம உடம்புல இருக்கிற எனர்ஜி ட்ரெயின் ஆகிடும். ஸோ நம்ம உடம்புல வந்து வேறு உறுப்புக்கு வேண்டிய மெயின்டெனன்ஸ் எதுவுமே நடக்காது. இந்த மைண்டு கண்டினியூஸாக ஒர்க் ஆகிட்டு தான் அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடும். ஸோ இதுதான் காரணம். ஸோ பாஸ்ட்டை பற்றி நினச்சாலும் பிரச்சனை தான், ஃப்யூச்சரை பற்றி நினச்சாலும் பிரச்சனை தான். அதுக்கு தான் இந்த ப்ரெசென்ட் மூமெண்ட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறது. நிறைய பேருக்கு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவங்களே யோசிச்சிருவாங்க. இப்போ இந்த கூகுள்லாம் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு எனக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டால் அந்த கூகுள் வந்து நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்கும்.
டேட்டாஸ் கூட. ஆமாம்,
எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்த உடனே ஓ எனக்கும் இந்த மாதிரி தான், எனக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும், எனக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சி அவங்க மைண்டில் என்ன நினைக்கிறாங்களோ அதுவே நம்ம மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் இந்த நிறைய இதை பற்றி நிறைய புக்ஸும் இருக்குது. இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம மைண்ட் வந்து ரொம்ப பவர்ஃபுல். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது எப்போதுமே நடக்கும். இப்போ எல்லாரும் எல்லாருக்கும் பொதுவாக நினைக்கிறது தானே, நான் நல்லது நினச்சா நடக்கவே மாட்டேங்குது, கெட்டது நினச்சா உடனே நடந்துடுதுன்னு. ஸோ இதெல்லாம் இதுக்கு சம்மந்தப்படும். ஸோ நம்ம மைண்டை வந்து நம்ம எப்படி டியூன் பண்ணி வைக்கிறோன்றது தான் முக்கியம். ஸோ இப்போ ஏன் இது இதை நான் இதில் சம்மந்தப்படுத்துகிறேன்னாக்கா, நம்ம கிட்ட நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் போகிறாங்க. ட்ரீட்மெண்ட் முடிச்சு மு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கும் போது நான் கேட்பேன் என்னெல்லாம் பிரச்சனைன்னு. எனக்கு அங்கே பிரச்சனை, இங்கே வலி, கையில் வலி, காலில் வலி, இடுப்பில் வலி, எல்லாம் எல்லாம் டான் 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 கரெக்டாக சொல்லுவாங்க. ஸோ எல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு சரி இப்போது இப்போ சொல்லுங்கள் எப்படி இருக்கேன், ஓகே பெயின் எல்லாம் நல்லா இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது. சரி உங்களை பற்றி இருக்கிற எதனா நல்ல விஷயம் சொல்லுங்கள். நல்ல விஷயமா அப்படின்னு யோசிப்பாங்க. சரி, ஏன்னா எல்லாரும் வந்து அவங்கள பற்றி இருக்கிற நெகட்டிவ் நெகட்டிவ் பற்றி பார்த்துட்டு தான் இப்போ உலகம் ஓடிட்டு இருக்கே தவிர அவங்கள பற்றி இருக்கிற பாசிட்டிவ் பாயிண்ட்ஸு நிச்சயமாக யாரும் பார்க்கறதில்ல.
ட்ரூ ட்ரூ, உண்மை உண்மை.
ஸோ இப்போ அது அந்த மாதிரி தான் ஓடிட்டுருக்கு. இப்போ அதனால் நம்மக்குள்ளே இருக்கிற இந்த பாசிட்டிவ் பாயிண்ட்ஸை நம்ம எப்போது ஆக்டிவேட் பண்ணுறோமோ அப்போது நம்ம லைஃப் நல்லபடியாக மாறும். ஸோ இதுக்கு கண்டிப்பாக மெடிக்கல் சம்மந்தம், ஏன்னா இது ஹிப்னோசிஸ், இது சைக்காட்ரி, ஸோ இதெல்லாம் இது இதில் சம்மந்தப்படும். இது நிறைய பேருக்கு நல்ல ஒரு தீர்வு கிடச்சிருக்கு. ஏன்னா இது மைண்டு டிஸ்டர்ப் ஆச்சுனாலே அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது. மைண்டு டிஸ்டர்ப் ஆச்சுனாலும் உடம்ப ஈக்குவலாக கெடுக்கும். ஸோ அதனால் மைண்டும் ரொம்ப important. So mind, body, soul, so இது மூணு நம்ம லிங்க் பண்ணுற மாதிரி தான் என்னோடய ட்ரீட்மெண்ட் இருக்கும் எப்போதுமே.
பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் பத்தி ஒரு தெளிவான புரிதல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றிகள் sir. Thank you.
Thank you, thank you Health Talk viewers.